ஹாய் மக்களே, welcome. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடு ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு தான். இந்த வீடு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம வள்ளியூர் டு ஏர்வாடி போற மெயின் ரோடு. என்ன பாருங்க, மெயின் ரோட்ல இருந்து நம்மளுக்கு நடந்து வரது தான் ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு கொண்டு வந்திருக்கேன். ஒரு நாலு சென்ட் இடத்துல ஒரு ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்காங்க. பாருங்க, இந்த வீடு தான் ஒரு பிரம்மாண்டமான வீடு. ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு. மேலங்கிலுமே நம்மளுக்கு இருக்கு இந்த வீடு. நம்மளுக்கு என்ஹெச் ரோடுமே இதுல இருந்து போனீங்கன்னா ஒரு இருநூறு மீட்டர்ல தான் இருக்கு பாருங்க. அண்ணா தான் இருக்கு என்ஹெச் ரோடு, பக்கத்துலேயே தான் இருக்கு. இந்த வீடோட டீட்டெயில் உங்களுக்கு சொல்றேன், வாங்க உள்ள. ஒரு ஸ்பேசிஸான ஒரு பெரிய கார் பார்க்கிங் நமக்கு இந்த வீட்டுல ப்ரொவைட் பண்ணிருக்காங்க பாருங்க. இந்த வீடு தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இதோட தலைவாசல் பாத்தீங்கன்னா தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. சூப்பரான ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்திருக்காங்க. சம்புமே நம்மளுக்கு இதுல இருக்குது. வீட்டை சுத்திலுமே நம்மளுக்கு ஒரு ரெண்டரை அடி மூணு அடிக்குள்ள நம்மளுக்கு நல்லா ஸ்பேசிஸான இடம் விட்டுருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி பாருங்க, நல்லா ஒரு ஒரு நல்ல பாதுகாப்புக்காக நல்ல கம்பி வேலி போட்டு உங்களுக்கு அதுலயுமே வலை போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பரான வீடு இது. ஃபுல்லா டைல்ஸ் ஒர்க்க பாருங்க. இந்த வீட்டுல ஃபுல்லாமே சுத்திலுமே உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி புறவாசல் இருக்குது. அதுவுமே நம்மளுக்கு சேஃப்டி கேட்டுமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி வர்றதுக்கு கிச்சன்ல இருந்து நம்மளுக்கு பின்னாடி நம்மளுக்கு யூஸ் பண்றதுக்கு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடியுமே நம்மளுக்கு நல்லா தண்ணி வசதிக்காக டேப்புமே வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. வீட்டுக்குள்ள நம்ம போய் பார்க்கலாம். வீட்டுக்குள்ள வாங்க. வீட்டுக்குள்ள முதல்ல நம்ம வந்தோடனே பாருங்க, ஒரு நல்ல சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்காங்க இந்த வீட்டுல. இதுவுமே நம்மளுக்கு டோரு உட்டுல, அதாவது தேக்கு மரத்துல நம்ம இந்த டோரை பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலை பாருங்க, ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹாலு சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரா ஒரு பெரிய ஹால் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டுக்குமே நம்மளுக்கு இந்த சைட்ல வச்சு கொடுத்துருக்காங்க. மேல ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமுக்கு போறதுக்கு ஸ்டேர் கேஸும் இங்க ரெடி பண்ணிருக்காங்க. வீட்டுக்குள்ளோடயே தான் நம்மளுக்கு படி, வெளியில இருந்து படி போடல, வீட்டுக்குள்ள இருந்தே உங்களுக்கு ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்க்க போறோம் வாங்க. இந்த வீடோட ஃபர்ஸ்ட் பெட்ரூமே பதினாறுக்கு பதினான்கு சைஸ்ல நல்லா ஸ்பேசிஸான பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு அட்டாச் பாத்ரூம் வசதி கொடுத்துருக்காங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூமும் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு உங்களுக்கு டிவி வச்சுக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஷோகேஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஹால்ல இருந்து நம்மளுக்கு கிச்சனுமே ஆக்சஸ் பண்றதுக்கு இங்க கிச்சனுமே இருக்கு பாருங்க. ஒரு பத்துக்கு பத்துங்கிற சைஸ்ல ஒரு பெரிய மாஸ்டர் கிச்சன் தான் அங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்லா சூப்பரா டைல்ஸ் எல்லாம் போட்டு சூப்பரா பண்ணிருக்காங்க. செல்ஃபுமே வச்சு கொடுத்துருக்காங்க. பெரிய ஒரு நம்மளுக்கு வாஷ் பேசன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல இருந்து வெளியில ஆக்சஸ் பண்ணதுக்கு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட கிச்சன்ல இருந்து நம்மளுக்கு ஆக்சஸ் பண்ணதுக்கு ஒரு பெட்ரூமே கொடுத்துருக்காங்க பாருங்க. பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ்ல ஒரு ஒரு பெட்ரூமே ரெடி பண்ணிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் ரூமும் இருக்குதுங்க. இருக்கிறதுல பிக்கஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் தான் நம்ம பார்க்க போறோம். இது வீட்டுக்குள்ள இருந்தே நம்மளுக்கு படி இருக்கு பாருங்க. மேல வாங்க, மேல பார்க்கலாம். இருக்கிறதுல பிக்கஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் தான் சொல்லியிருந்தேன். வாங்க அந்த பெட்ரூம் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க எவ்வளவு பெரிய பெட்ரூம் பாருங்க. ஒரு பதினெட்டுக்கு பதினெட்டு இருக்கும் போல அந்த சைஸ் இருக்குது ஒரு பெட்ரூம். இந்த பெரிய பெட்ரூமா இருக்கு. ஃபுல்லா நல்ல இயற்கையான காத்து வரைக்கும் நல்ல நம்மளுக்கு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் வசதி நம்மளுக்கு இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல பெரிய ஒரு பாத்ரூம் வசதி. அது மட்டும் இல்லாம வாங்க உங்களுக்கு பால்கனி காட்டுறேன்.
இந்த ரூம்ல இருந்து நம்மளுக்கு பால்கனியும் ஆக்சஸ் பண்ணதுக்கு ஒரு பால்கனி வசதி கொடுத்துருக்காங்க பாருங்க. மக்களை வியூ பாயிண்ட பாத்தீங்களா? எவ்வளவு இயற்கையா இருக்கு, அருமையா இருக்கு. காத்து அலமும் அழகா வந்துட்டு இருக்கு, அலை மோதுது என் மேல பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. பக்கத்துல என்ஹெச் ரோடு, வள்ளியூருக்கு போற ரோடு எல்லாமே நம்மளுக்கு நேர்பையா இருக்கு. வீட்டை எடுத்தீங்கன்னா அருமையா இருக்கும். வியூவை பாருங்க, இந்த வியூ பாயிண்ட பாருங்க. அப்படி கிளைமேட் சூப்பரா இருக்கா? அது மட்டும் இல்லாம ஸ்பேசிஸான இடம். இங்க பாருங்க, ஃபுல்லா ஸ்பேசிஸான இடம் தான் நம்மளுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா ஒரு வறண்டா மாதிரி கிடக்கு பாருங்க. எவ்வளவு பெரிய இடம் பாருங்க, அருமையா இருக்கு. உங்களுக்கு துணி காய போட்டதுக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு இரும்பு கம்பி வச்சு கொடுத்துருக்காங்க, ஸ்டாண்ட் வச்சு கொடுத்துருக்காங்க, நல்ல இங்க ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இங்க இங்க பாருங்க, இங்க ஒரு டேப் வச்சு கொடுத்துருக்காங்க அருமையா. அடுத்தால இங்க வாங்க காட்டுறேன். வாஷிங் மிஷின் வைக்க அருமையான ஒரு இடத்தை ரெடி பண்ணிருக்காங்க பாருங்க. இதுல வாஷிங் மிஷின் வைக்க அருமையான ஒரு இடத்தை ரெடி பண்ணிருக்காங்க. பிளக் போர்டு இருக்குது. மேல மாடிக்கு போறதுக்கு நம்மளுக்கு கிரில் வச்சு தந்துருவாங்க இதுல இந்த இடத்துல. மக்களே, இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரியல நம்பரை கனெக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே நேர் போய் தான். சூப்பரான லொகேஷன்ல உங்களுக்கு அந்த வீட்டை கொண்டு வந்திருக்கிறேன். மக்களே, கண்டிப்பா நீங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை கனெக்ட் பண்ணுங்க.